எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது சொந்த வீடு கட்டுவதற்குண்டான யோகம் பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான பரிகாரம் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே சொந்த வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது ஒவ்வொருவருடைய வாழ்நாள் கனவு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வாழ்நாள் படக்கூடிய துன்பங்களை சொல்லி மாளாது. அப்படி அந்த கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான வழிபாடுகள், முயற்சிகள் அனைத்தையுமே ஒரு சேர நம்ம கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். முயற்சிகளோடு சேர்த்து நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டால் முழு பலன்களும் கிடைக்கப்பெறுது அப்படின்னு சொன்னால் அதை விட மகிழ்ச்சி நமக்கு எதுவுமே இருக்காது. அப்படி நமக்கு இந்த சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு உரித்தான தெய்வ வழிபாடுகளில் நம்ம மனதை செலுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். சொந்த வீடு அமைவதற்குண்டான யோகத்தை அருளக்கூடிய முதலாவது தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது முருகப்பெருமான் தான். எத்தனையோ கடவுள் வழிபாடுகள் அனைத்தையுமே மேற்கொள்ளக்கூடியவர்களும் இந்த சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாய்க்கிழமை நாட்களை முருகப்பெருமானை வணங்குவது அப்படிங்கிறது வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடு வாசல் அமைவதற்குண்டான யோகத்தை அருளக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். அவருக்குண்டான அதிதேவதை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது முருகப்பெருமான். அதனாலே தான் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதற்குண்டான பூஜைகள், பரிகாரங்கள் அனைத்தையுமே முருகப்பெருமானை முன்வைத்து மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்கிறோம். அதுலேயும் சென்னை சுற்றுவட்டார மக்கள் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் தொடர்ந்து 6 வாரங்கள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் போய் வழிபட்டு வந்தாலே கட்டாயமாக சொந்த வீடு கட்டுவதற்குண்டான யோகம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் அலைகடலாய் திரண்டு செல்லக்கூடிய கோவிலாகவும் பார்க்கப்படுது. இது உங்களுக்கு சாத்தியப்படுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு முயற்சியை நீங்கள் செய்து பார்க்கலாம். ஆனால் செய்யும் பொழுது கட்டாயமாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் சேர்த்து செய்யுங்க. ஒரு செங்கல் வாங்கிக்கோங்க. வார வாரம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது கோவிலுக்கு போகும் பொழுது புதுசாக நீங்கள் காசு கொடுத்து வாங்கக்கூடிய செங்கல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த செங்கல் எடுத்துக்கிட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி சுத்தம் செஞ்சதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். இது சொந்த வீடு புதுசாக கட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்காக மட்டும் இல்லாமல் இப்போ வீடு கட்டி இப்போ பாதியிலே நின்று இருக்கும், ஏதாவது ஒரு சில காரணங்களால் பண பற்றாக்குறையாக இருக்கலாம், வேறு சில தொந்தரவுகள் இருக்கலாம். அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களும் 6 வாரம் இந்த குறிப்பிட்ட செயலை செய்தாலே போதும். புது செங்கல்ல மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சதுக்கப்புறமா இந்த செங்கலை நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் நீங்கள் எல்லாமே சுற்றி வர்றது எல்லா விஷயமுமே செய்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு இடத்துல அமைதியாக உட்காரும் பொழுது கோவிலினுடைய தளத்தில், அதாவது நீங்கள் தரையில் நீங்கள் இந்த செங்கலை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். எந்த இடத்துல நீங்கள் உட்கார்ந்தாலும் சரி அந்த இடத்துல, ஆனால் கோவிலினுடைய வளாகத்துக்குள்ளே நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துருங்க.
நீங்கள் வழிபாடு எல்லாமே செய்து முடிச்சு புறப்படும் பொழுது கண்டிப்பாக இந்த செங்கலையும் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்த கையோடு கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இந்த செங்கல் கோவிலில் வைத்து வழிபட்டதன் காரணமாக கட்டாயமாக நமக்கு சொந்த வீடு கட்டுவதற்குண்டான யோகத்தை முருகப்பெருமான் உடனே வந்து நமக்கு செய்து கொடுப்பார். அந்த பாலசுப்ரமணியர் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்தில் நம்ம இந்த செங்கலை வச்சு எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறதால முருகப்பெருமான் நம்மளோடைய கூடவே வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டுவதற்குண்டான அருளை வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்து பாருங்க. முதல் வாரம் நீங்கள் செங்கலை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கோவிலில் வைத்து வணங்கி அதை வீட்டு பூஜை அறையில் வைக்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் வரைக்குமே அந்த செங்கல் நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கலாம். தினசரி எப்படி நீங்கள் சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பீங்களோ அதே மாதிரி அந்த செங்கலுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. தொடர்ந்து 6 வாரங்கள் இதே முறையில் நம்ம செய்யணும். 6 செங்கலையும் பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் வார வாரம் செங்கல் வாங்கிட்டு போகும் பொழுது பழைய செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வீட்டில் ஒரு இடத்துல ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் வார வாரம் செங்கலை மாற்றிக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக அந்த 6 வாரம் முடிவதற்குள்ளாகவே நமக்கு சொந்த வீடு கட்டுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை முருகப்பெருமான் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
முடிவு.
குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக குழந்தைகள் எந்த ஒரு பொருளை கேட்டாலுமே கொஞ்சம் நாள் பட்டாலும் கண்டிப்பாக அதை நம்ம வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறத செய்வோம். ஒரு சில குழந்தைகள் அழுது வாங்குவாங்க, ஒரு சில குழந்தைகள் சிரித்தாலே போதும் கண்டிப்பாக பெற்றோர் வாங்கி தருவாங்க. எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த பொருள் நிறைவில் கிடைச்சிரும். அதே மாதிரி தான் சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையை தினசரி வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது முருகப்பெருமான் கிட்ட கட்டாயமாக நீங்கள் சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது மட்டும் சிறுவாபுரி கோவிலுக்கு போகிறது, செங்கல் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் தினசரி வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது உங்களுடைய கோரிக்கை என்னவோ, சொந்த வீடு கட்டணும் இல்லை நிலம் வாங்கணும், எந்த கோரிக்கையை முன்வைத்து நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த கோரிக்கையை முருகப்பெருமானுடைய காதுகளில் நீங்கள் போடுவது அப்படிங்கிறத செய்யணும். தினசரி முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. 6 வாரங்கள் முடியறதுக்குள்ளவே கட்டாயமாக நமக்கு சொந்த வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்பையோ இல்லை சொந்த வீடு வாங்குவதற்குண்டான வாய்ப்பையோ, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை சொந்த வீடு கட்டுறதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எதுவாக இருந்தாலுமே அது அனைத்தையுமே முருகப்பெருமான் தீர்த்தருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த ஒரு முயற்சியை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. இப்போ சென்னை சுற்று வட்டாரத்தில் நாங்கள் இல்லை, வெளி ஊர்களில் இருக்கிறோம், எங்களுக்கு சிறுவாபுரி சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு நான் சொன்ன முறையில் செங்கல் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வைத்து வணங்கிட்டு அதை கொண்டு வந்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து நான் என்ன முறைகள் முன்னாடி சொன்னேனோ அதே முறைகளை நீங்கள் பின்பற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். 6 வாரம் இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். 6 செங்கலை நீங்கள் எடுத்து ஒரு இடத்துல வைப்பதற்கு முன்னாகவே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றப்பட்டிருக்கும். 6 செங்கலையும் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடு கட்டும் பொழுது அந்த செங்கலை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒரு செங்கலை பூஜை அறைக்கு, ஒரு செங்கலை வரவேற்பறைக்கு, ஒரு செங்கலை சமையலறைக்கு, இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்கள் ஒவ்வொரு செங்கலாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலே அந்த வீட்டில் கண்டிப்பாக இறை சக்தியானது நிறைவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். ஏன்னா கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செங்கல் வைத்து வழிபட்டோம் பார்த்தீங்களா, அந்த செங்கல் நமக்கு நல்ல ஒரு இறையாற்றலை தாங்கியிருக்கு அப்படிங்கிறதால, ஏன்னா கோரிக்கை உடனே நமக்கு நிறைவேறுது.
அதனால் அந்த இரையாற்றல் தாங்கிய செங்கலை கண்டிப்பாக நம்ம வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாமல் நம்ம கட்டக்கூடிய வீட்டிற்கு முறையாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த வழிபாட்டை ஆண்கள் பெண்கள் இருவருமே மேற்கொள்ளலாம், தவறு ஒன்றுமே கிடையாது. பெண்களுக்கு நடுவில் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் அந்த வாரத்தை நீங்கள் விட்டுருங்க. தொடர்ந்து வரக்கூடிய வாரத்தில் நீங்கள் 6 வாரங்கள் அப்படின்னு சொல்லி கணக்கு வைத்து நீங்கள் செய்து கொள்ளலாம். எல்லா நேரங்கள்லையுமே எல்லாருக்குமே எல்லா விதமான பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கி நடுவில் ஏதாவது ஒரு சில தடைகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தடைகள் அனைத்தையுமே நம்ம உடைத்திருந்து நம்மளுடைய கோரிக்கை சிந்தனை முழுவதுமே எந்த ஒரு பிரச்சனைக்காக இந்த வழிபாட்டை தொடங்கணுமோ அந்த பிரச்சனை தீர்ற வரைக்குமே நான் விடாமுயற்சியோடு செய்வேன் அப்படின்னு சொல்லி மனதில் தீர்க்கமான எண்ணத்தை வைத்துக்கொண்டு இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குங்க. ஏதோ ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளால் இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கி இடையில நீங்கள் விடுறது அப்படிங்கிறத கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அளவில்லா ஆற்றல் அனைத்தையுமே வெளிப்படுத்தக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். முருகப்பெருமான் கிட்ட முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இதை விட ஒரு சிறந்த பரிகாரம் இருக்கவே முடியாது. அனைவருமே முயற்சி செய்து பாருங்க. இந்த செங்கல் பரிகாரத்தோடு சேர்த்து செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் வெற்றிலை தீபத்தையும் கட்டாயமாக ஏற்றுங்க. அதை பற்றின ஒரு தனி செய்முறை விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். இல்லை இதுக்கு முன்னாடி சொந்த வீடு கட்டுவதற்காக நீங்கள் எந்த ஒரு பரிகாரத்தை மேற்கொண்டீங்களோ அது உங்களுக்கு கை கொடுத்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இது உதவியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா சொந்த வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்பும் இல்லை கட்டுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இல்லை நிலம் வாங்குவதற்குண்டான யோகம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான பரிகாரம் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.